அரிமா சங்கம் 324-1F சார்பில் 79-வது சுதந்திர தின விழா. அரிமா சங்கம் 324-1F சார்பில் அசோக் நகர் அரிமா சங்க அலுவலகத்தில் 79-வது சுதந்திர தின விழா அரிமா மாவட்ட ஆளுநர் MJF Ln. M. Praveen Lal தலைமையில் தேசிய கொடியை ஏற்றி விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மாவட்டத்தின் இரண்டாம் நிலை ஆளுநர் MJF Ln. வாகேஷ், மாவட்ட ஆலோசகர் கலைமாமணி PMJF Dr. Ln. Manilal, மாவட்ட செயலாளர் லயன் விஜய் ஆனந்த், பொருளாளர் Lion Balakrishnan, Lion Udhayakumar, Lion Sivakumar, Lion Rajaram, Lion Vivek, Lion Pandian, Lion Gopinath மற்றும் council coordinator Lion Rajeswara Rao, Lion Balasubramaniam, Lion Sellasamy, Lion Basheer, Lion Mohammed, Lion Balaji மற்றும் அரிமா நிர்வாகிகள் பெருந்திரளாக கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி விழா இனிதே நிறைவடைந்தது. இரண்டாவது நிகழ்வாக Lions club of Chennai ஈகை மற்றும் சமத்துவ சமுதாய மக்கள் நல இயக்கத்தின் சார்பாகவும் சென்னை ஈக்காட்டுத்தாங்கல் கங்கையம்மன் கோவில் அருகில் 79-வது சுதந்திர தின விழா மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் 324-1F மாவட்ட ஆளுநர் MJF Ln. M. Praveenlal, இரண்டாம் நிலை ஆளுநர் MJF Ln. Dr. S. Vagesh, மாவட்டத்தின் ஆலோசகர் கலைமாமணி PMJF Lion Dr. Manilal, Lion Rajeswara Rao, Lion Balasubramaniam, Lion Sivakumar, Lion Devan, Lion Udhayakumar, Lion Vijay Anand, Lion Balakrishnan, Lion Rajaram, Lion Vivek, Lion Pandian, Lion Gopinath, Lion Senthil, Lion Doctor Sujith, Lion Janarthanan, Lion Sudhakar, Lion Balaji, Lion Senthil, Lion Sindhaivasan மற்றும் மாவட்டத்தின் செயலாளர், பொருளாளர் மற்றும் மாவட்டத்தின் பொறுப்பாளர்கள் அனைவரும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். இந்த விழாவில் மும்மதத்தை சேர்ந்த தலைவர்கள் ஒன்றிணைந்து தேசிய கொடியை ஏற்றி சிறப்பித்தனர்.
விழாவில் ஈகை ராஜ் சிலம்பம் பள்ளி மாணவர்களின் கலை நிகழ்ச்சியும், அதைத் தொடர்ந்து மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்களும் மற்றும் ஈகையில் அமைந்துள்ள பள்ளி ஊழியர்களுக்கும் மற்றும் தூய்மை பணியாளர்களுக்கும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.